109:25. நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலைகளை துலுக்குகிறார்கள். என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை ரட்சியும். அல்லேலூயா. நான் அவர்களுக்கு நிந்தையானேன். நல்லா கவனிங்க, இயேசு சொல்றாரு சிலுவையில நிந்திச்சாங்களா இல்லையா எல்லாரும் இயேசுவ? ஆமா, காரி துப்புனாங்களாம் பாரு. 600 பேர் ரவுண்டு கட்டிக்கின்னு காரி காரி துப்புனாங்களாம். நிந்த அவங்க உனக்காக எனக்காக. நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலைகளை துலுக்கி என்ன பண்ணாங்களாம்? அந்த ஏரியா பக்கம் போயின்னு இருந்தாங்களாம். இப்படி துலுக்குனாங்களாம். தேவாலயத்திலிருந்து 3 நாளைக்குள்ளே கட்டுறவனே நீ சிலுவையிலிருந்து இறங்கி வான்னாங்களாம். தலை இப்படி துலுக்கிட்டு பார்த்துக்கிறேன் கிராமத்தில் அப்படின்னுவாங்க. அப்போ ஜான் வெஸ்லி பார்த்துக்கிறேன் அந்த மாதிரி தலையை துலுக்கிட்டு தலையை துலுக்கினார்கள். அப்போ 26வது வசனம், என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு செவி கொடுமா. நல்லா படிக்குமா. பாரு, என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு சகாயம், உமது கிருபையின்படி என்னை. ஆமா, உங்க வாழ்க்கையில இயேசு வந்து நம்ம சாணத்தை எடுக்கிறார் சிலுவையில. நம்முடைய பாவத்தை, நம்முடைய அக்கிரமத்தை, நம்முடைய வியாதியை. வியாதி வந்தா நிந்தனை, காசு இல்லைனா நிந்தனை, வேலை வாய்ப்பு இல்லைனா நிந்தனை, ஏற்ற நேரத்தில் கல்யாணம் ஆகலனா நிந்தனை, புள்ள இல்லைனா நிந்தனை, எல்லாமே நிந்தனை தான். இப்படியெல்லாம் வரும்போது நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலைகளை துலுக்குகிறார்கள். என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை ரட்சியும். அப்ப நம்ம சகாயம் பண்ணணும்னு கேட்கணும். எல்லாரும் நிந்திக்கிறாங்க, ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு வீடு இல்லை ஆண்டவரே, வாடகை கட்ட முடியல ஆண்டவரே, வேலை இல்லை ஆண்டவரே, காசு இல்லை ஆண்டவரே, எங்கள் சொந்த பந்தெல்லாம் நிந்திக்கிறாங்க ஆண்டவரே, வேலை செய்யறதுல போகிற இடத்துலலாம் நிந்திக்கிறாங்க ஆண்டவரே சொல்லிவிட்டு அந்த நிந்திக்கிறவங்க மேலே கோவப்பட்டுக்கிட்டு எரிச்சல் பட்டு இருந்தாக்கா நிந்தனை ஓயாது, அது கூடிக்கிட்டே போகும். அதை நிந்திக்கிறான் பாரு, அவனுக்கு கிறிஸ்துவை கொடுக்கணும். அல்லேலூயா. இயேசு சிலுவையில எல்லாருக்கும் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, கர்த்தாவே என் தேவனாய் கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணு. எப்ப பண்ணுனா சும்மா இருந்தா சகாயம் பண்ண மாட்டார். ஜீவ ரத்தத்தை கொடுக்குறார். என் பாவத்துக்கு பரிகாரம், என் நிந்தனைக்கு பரிகாரம், என் சாபத்துக்கு பரிகாரம், என் தரித்திரத்துக்கு பரிகாரம். 6 லிட்டர் ஜீவ ரத்தத்தை இந்த காரி துப்புரம் ஈட்டியால் குத்துறவங்களாம் கொடுக்குற ஆண்டவரே. கொடுக்கறதா தானே பிரச்சனை. எனக்கு சகாயம் பண்ண ஆண்டவரே. கேரண்டி தப்பா அது பதில். கையை தட்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா. பதில் தப்பாது. சகாயம் பண்ணு, என்னை ஆனர் பண்ணு, ஜீவ சரீரத்தை கொடுக்க. என் நிந்தனையில, என் சாபத்துல, என் தாய் என்ன பாவத்துல கருத்தரிச்சிட்டா, அக்கிரமத்துல தடுத்துட்டா, பாவம் வந்துச்சு, சாபம் வந்துச்சு, வியாதி வந்துச்சு, கடத்தொழில் எங்க போனாலும் தடையாகுது, வேலை கிடைக்க மாட்டேங்குது, பணம் கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்காது. பிசாசு எல்லாத்தையும் பண்ணின்னு இருப்பான். பிசாசு ஜீவ சரீரம் ஜீவ பரலோகத்தை தேவனுக்கு தனக்கு கொடுத்து பாரு, தேவதூதன் கண்டிப்பா வருவான், வராம இருக்க மாட்டான். பரிசுத்த ஆவியார் வராம இருக்க மாட்டான், சகாயம் பண்ணாம இருக்க முடியாது. கையை தட்டு. இயேசு முழு உலகம் எல்லாருடைய பாவமும் மரணமும் நிந்தை ஒரு இயேசுவின் மீது வந்தது. இயேசு கலங்கி போகவில்லை. வீரன் இயேசு. நீ கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. உலகமே என்னை எதிர்த்து நிற்குது, எல்லாரும் சொந்த பந்தம் எதிர்த்து நிற்கிறாங்க, எந்த பிசாசுகள் எதிராக போய் தலை மேல கை வச்சுட்ட கவலைப்பட்ட தோத்தே போயிடாது. பாவத்துக்கு மரணம் இருந்தனால் பிசாசு உரிமையா வந்து நிந்திக்கிறான். நிந்தனை வந்து வியாதி வந்து வறுமை வந்து தரித்திரம் வந்து. அப்போ பிதாவே உம்முடைய கையில் ஆவி ஒப்பித்து ஜீவ வார்த்தையை ஜீவ சொல்ற தேவனுக்கு கொடுக்குற ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு ஒரு ஆள் போய் கொடுக்குற கொடு சொல்லிப்பாரு. அசுத்தாயோட பசுத்தாய் வர சகாயம் பண்ணுவார். கர்த்தா, என் தேவனாய் கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணு, உமது கிருபையின்படி என்னை ரட்சித்தாரா இல்லையா? ஆமா, ரட்சிப்பார். எப்போ வாய் மூடி கவலைப்பட்டு தான் ரட்சிக்க மாட்டார். பட்சிப்பு தான் வரும். கிறிஸ்துவை தீவிரமா கொடுக்கணும், தேவனுக்கு கொடுக்கணும், ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். அப்போ நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தலையை துலுக்குகிறார்கள். 38 வருஷம் வியாதியஸ்தனை பார்த்தா எவ்வளோ பேர் நிந்திச்சிருப்பான். சின்ன பிள்ளைங்களாம் கேலி பண்ணியிருக்கோம், எப்போ வந்தாலும் இங்கேயே உட்காந்துக்கிறானேன்னு நிந்தனை நிந்தனை, தலையை தொழுக்கிறாங்க. இவன் செத்தா நல்லா இருக்கு, செத்து எதுக்குடா பூமிக்கு பாரமாக்குற உட்காந்து சொல்கிறாங்களா இல்லையா? பயங்கர நிந்தனை. ஆனால் என்ன பண்ணல, கோவப்பட்டுக்கிறான், எரிச்சல் பட்டுக்கிறான், கடவுள் மேலே வெறுப்பு, மக்கள் மேலே வெறுப்பு. அந்த நிந்தனை போகவே மாட்டேங்குது. அதுதான் வெறுப்படையக்கூடாது. நாட்கள் ரொம்ப நீடிக்கும், ரொம்ப 38 வருஷம் ரொம்ப லாங் பீரியடு. இயேசு பார்த்தார் அவனை, இவனை மாதிரி தான் கொஞ்ச நாள்ல நான் சிலுவையில் வியாதி பட போகிறேன், சாபம் வரும்போது எல்லாரும் என்னை நிந்திக்க போகிறாங்க, ஆனால் நான் 3 நாள்லேயே வந்துடும். இவன் 38 வருஷமாக உட்காந்துக்கிறான். எப்படி இயேசு வியாதி ஆனாரா இல்லையா? எல்லாருடைய வியாதி வந்துச்சு. இவனை மாதிரி 38 வருஷமா உட்காந்துறாங்க கெச்ச வேலையில் கல்வாரி சிலுவையில். எத்தனை நாள் இருந்தாரு? 3 நாள் தான். இவன் எத்தனை வருஷமா உட்காந்துக்கிறான்? 38 வருஷம். ஏன் இவனுக்கு அவனுக்கு இயேசுக்கு என்ன வித்தியாசம்? சபிக்குள்ள ஆசு பக்க ஜீவ சரஜ தேவனுக்கு தர கொடுக்கல, இவ்வளவுதான். ஆனால் இயேசு அவனை பார்த்தார், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஆமா, அந்த வியாதியஸ்தன் நன்மை தீமை காரியத்தை பிறந்துட்டோம், வியாதி வந்து நிந்திர வந்துன்னு சொல்லிட்டு ஜீவ சர்வ ஜீவ அந்த பரலோக ராஜ்யத்தை தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்க தெரிஞ்சிச்சுன்னா 38 வருஷம் வேஸ்ட் பண்ண வேண்டிய நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பசுத்தாய் வந்து தேவதூர்களெல்லாம் வந்து அவனை விடுதலையாக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இயேசு வந்தார் பாருங்க, பார்த்ததுமே சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணும். பிதாவாகி தேவன்கிட்ட கேட்கிறாரு, இவன் பாவத்துக்கு பரிகாரம் என் ஜீவ சரீரம் தர பிதாவாகி தேவனே. 38 வருஷம் நேரத்தில் உங்க அம்மாவை போட்டுக்கோ, உங்க அப்பாவை போட்டுக்கோ, அண்ணனை போட்டுக்கோ, மாமனை போட்டுக்கோ, மச்சான் போட்டுக்கோ, யார் வேணா போட்டுக்கோ. ஆதாம் மூலமா பாவம் செய்து நிந்தையில வியாதியில் வரும்போது தரித்திருக்கிறான். இயேசு ஜீவன் பரிவு தேவனை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு எங்க அம்மாவுக்கு சகாயம் பண்ணித்தான் ஆகணும். உரிமையா நின்று பாரு. தேவத்தர் பசுதான் உங்க அம்மாவை ஆஸ்வதிப்பே ஆஸ்வதி, உங்க அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இருப்பா, ஆசீர்வாதமான பிள்ளையா இருப்பா. கையை தட்டு அல்லேலூயா. எங்க அம்மாவுக்கு 75 வயசு, எங்க அப்பாவுக்கு 86 வயசு, 11 வருஷம் டிஃப்ரென்ஸு. இப்போ இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்க. இந்த சத்தியத்தெல்லாம் சொல்லிட்டு இங்கே போடுற செய்தியெல்லாம் போய் அங்கே போட்டு டிவி, பெரிய டிவிக்குது, யூடியூப்ல போட்டு விட்டா அப்படி கேட்குறாங்க, யாரா அந்த பிள்ளைங்க இப்படி தட்டுதுங்க, கையை தட்டுதுங்க. அல்லேலூயா. அவங்க ஒவ்வொரு முறையும் செய்தி சொல்லும்போது அவங்க எங்கள் அம்மா ஒரு விதமாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆஹா, இதெல்லாம் சின்ன தெரியாது போச்சு, இப்படி தெரியாது போச்சு, ரொம்ப சூப்பராக பள்ளி பிள்ளைங்களுக்கெல்லாம் அவ்வளோ புரியுற மாதிரி சொல்றியே, நல்லா விளக்குது அம்மாவுக்கு. அதனால நான் சொல்கிற சத்தியம் எல்லாருக்குமே விளங்கும். பாவத்தின் சம்பளம் மரணத்தில் இருக்கிறோம். நிந்த அட்ரஸ் கேட்டுட்டு வரோம். படித்தோம் படிக்காத, ஏழை பணக்கார, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எல்லாருக்கும் பாரபட்சம்லாம் ஒரு நிந்தனை, வியாதி வரும், மரணம். உரிமை வந்தியா இல்லையா? பாவத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டின உரிமை வரானா இல்லையா? தேவன் உரிமை வரணுமா இல்லையா? சகாயம் தேவன் தனக்கு ஜீவ சர ஜீவன் குத்துப்பாரு, உரிமையா வருவார். அவன் தான் தாவீது. கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதி எப்போது வாயில இருக்கும். உரிமையா வரார் தாவீது, வர வர விருத்தி. அதனால என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும். இந்த சங்கீதம் யாருடைய சங்கீதம்? பாரு, ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். தாவீதுக்கு நிந்தனை வந்துச்சா இல்லையா? கர்த்தரை கால துதி தோத்திரம், தேவன் தனக்கு துதி தோத்திரம், ஜீவன் கர்த்த காரியங்கள். தேவன் தனக்கு உங்களுக்கு குத்தானா இல்லையா? அவனுக்கு சகாயம் வச்சா இல்லையா? என்ன ப்ரூஃப்? சகாயத்தை வந்து ஆடு மேய்க்கிற இன்னைக்கு ராஜாவா இருக்கிறான். அதான் சகாயம். வந்துச்சா இல்லையாப்பா? சகாயம் பெரிய ஐஸ்வர்யவானானா, எல்லா சகாயம் வருது தேவனிடத்துலேருந்து. அப்போ தாவீதுக்கு வருதுன்னா உனக்கும் ஆண்டவர் கொடுப்பார். நீ தாவீதை போல கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். ஆபத்துல, விபத்துல, நாச மோசத்துல கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்துப்பாரு. தாவீதுக்கு சகாயம் பண்ணவர், ஆட்டுக்கு பின்னால் இருக்கிற ராஜாவாய் உயர்த்த அழகு பார்த்தவர் உன்னையும் அழகு பார்ப்பார். அப்போ கர்த்தரை நான் எக்காலத்தில் துதி எப்போதும் வாயில இருக்கும். என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியோ சொல்லிக்கிட்டே இருக்குமா. ஆமா, யாராவது நிதிச்சா, யாராவது தூச்சா, யாராவது கெட்டவா திட்டாக்கா அப்படியே ராத்திரி பகலும் அவங்க மேல வெறுப்பும் கஷ்டமா இருந்துட்டாக்கா அசுத்தாவியா இருப்ப நீ. அந்த சுபாவமே இருக்கும். என் டீச்சிங் கேட்கணுங்க அப்படி இருக்கக்கூடாது.
கடிந்து கொள்ளு, புத்தி சொல்லி ஏற்றி ரொம்ப மோசமாக விலகிறே. ஆனா தேவ அன்பை நான் வெறித்த தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுப்பேன்னா, நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் பிசாசு என்ன எங்க இழுத்து போட்டாலும் நீ மேலே தான் வந்து நிற்பாய். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற வரைக்கும் சகாயம் கட்சியும் தான் இருக்கும். பசுத்தாய் தேவதூர் வந்துன்னு தான் இருப்பாங்க. அல்லேலூயா. அப்போ நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை துலுக்குகிறார்கள். என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை ரட்சியும். சிலுவையில் அறையிறாங்க, நிந்திக்கிறாங்க, தூஷிக்கிறாங்க, பகைக்கிறாங்க, ஈட்டியால குத்துறாங்க, சிரசில் முள்முடி சுத்துறாங்க. நீ என்ன அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வந்துருக்கும். ஆனா இயேசு கண்ணை மூடினார், என்னமும் பண்றா, நீ பாவத்தை மரணத்தை கொண்டு வர, நான் அதை மட்டும் பிதாவுக்கும் உலகத்தை காட்ட மாட்டேன். தேவி நீதி உயிர்த்தல் தான் தேவன் தன் உலகத்தை காட்டும் உறுதியா இருந்தார் பாருங்க. மூணே நாள் தான், ஒரு வந்த வழியா ஒரு வழியா வந்து ஏழு வழியா போயிடுச்சு எல்லா பிசாசும். பாதாளத்தை எழுந்து வந்தாரு. வானத்துல சகல அதிகாரத்தை எல்லா சகாயம் வந்தது. கையை தட்டு, அல்லேலூயா. அதனால ஒரு முடிவு பண்ண நீங்க. ஆமா, நம்ம காரியம் நமக்காக தான் ஒரு மாதிரி சிலுவையில் செய்து காட்டோம். என்ன பிரச்சனை, யாரு நிந்திக்கிட்டு யாரு தூசிக்கிட்டோம், ஏன் நிந்திக்கிறான், ஏன் தூசிக்கிறான், நம்ம அப்படி பாவத்தின் சம்பளம் மரணத்தை தேவனை உரிமையா கொண்டு வரான். இப்போ தேவ நீதியின் சம்பளம் உயிர் தெரியல, தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாவ நிவர்த்தியை பசுத்தாய் வந்து எனக்கு சகாயம் கிடைக்கணும், அற்புதம் நடக்கும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா சூழ்நிலை மாறி உன் வாழ்க்கையில் அற்புதம் நடந்து பெரிய காரியங்களை அவர் உமக்கு செய்வார். இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும், அவர்கள் எழும்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக. உமது அடியேனை மகிழ கடவன். என் விரோதிகள் லட்சியால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை சால்வையால் போல தரித்துக் கொள்வார் கடவர்கள். கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேக நடுவிலே அவரை புகழ்வேன். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களிலிருந்து எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் என் வலது பாரிசத்தில் நிற்பார். அல்லேலூயா. ஆனால் ஆதாம் மூலமா பிறந்ததுனால படிச்சவன் படிக்காத, ஏழை பணக்கார, ஆண்டவன், இது ஆணு பெண்ணு, உயர்ந்தவன், ஆப்பிரிக்காக்கார, ஐரோப்பா, வட அமெரிக்கா, எந்த நாட்டுக்கு போனாலும் இந்தியாவில் தான் சூழ்ந்திருப்பாங்க. ஜீவ மார்க்கத்தை கற்றுக் கொடு. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அந்த ஜீவ வார்த்தையை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடு. ஒரு கோட்டீஸ்வரன், ஒரு படிச்சவன் கூட ஏதோ ஒரு நிந்தையில் தான் இருக்கிறான். பிசாசு யாரையும் விட்டப்பாடு இல்லை. திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூரணப்பட வந்தேன்னு சொல்றாரு. எல்லாத்துக்கும் அவர் சாப்பிட்ட சகாயம் பண்ணுவார். பரிசுத்த தேவதூதர் உதவி செய்தே தருவார், கேரண்டி, பதில் தப்பாது. அதனால நம்ம ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 109:25, நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து என் தங்கள் தலையை துலுக்குகிறார்கள். அதனால நான் சோர்ந்து போய் வெக்கப்பட்டு அவமானப்பட்டு பகைக்கிறதும் சபிக்கிறதும் நிந்திக்கிறதும் கவலைப்படுறதுமா இருக்க மாட்டேன். கவலைப்படுறதுனால ஒரு முழ கூடாது. கவலைப்படுறது சோர்ந்து பிறச்சு இன்னும் நிந்தனை குழிக்கிட்டே போய் மரணத்தை போய் குழி வச்சு முட வச்சு மரணத்தை போய் பாதாளத்துக்கே போயிடும். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க கொடுக்க அசுத்தாயோட பசுத்தாய் வர காரியம் மாறுதலாய் முடியும். கர்த்தாவே, இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு அப்படியே ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை ரட்சியும். கல்வாரியில் அட்ட தரித்திரமானாரு.
பாவமானார், சாபமானார், வியாதியானார், வறுமையானார், தரித்திரமானார். இயேசு பரிசுத்தாவியை அனுப்பி ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். சாபத்துக்கு விடுதலை, ஆசீர்வாதத்துக்கு, வியாதியத்துக்கு சுகத்தை கொடுத்தார். பாதாளத்துக்கு விடுதலை, பரலோக ராஜ்யத்தை கொடுத்தார். இழந்து போன ராஜ்யம் மனுஷகுமார் வந்திருக்கிறார் என்று இழந்து போன எல்லாவற்றையும் கொடுத்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், வெற்றி, ஜெயம், சகல வித எல்லா சகாயங்களுக்கும் உண்டாகட்டும் கர்த்தாவே. நான் இடைவிடாமல் கிறிஸ்துவை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்த இடைவிடாமல் இருந்து எக்காலத்து வெளிப்படுத்துகிறார். தாவீதை போல பரிசுத்தாவி ஊட்டப்பட்டோம். ஆடு மேய்க்கிற நிலையிலிருந்து எங்கள் ராஜாவாய் உயர்த்தும்படி இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு அப்படியே ஆசீர்வதித்து மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே. பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் செய்தி ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி நாள் ஏப்ரல் தேவன் உங்கள் வல்லமையாய் பயன்படுத்துவார். இந்த செய்தி 6/9/2024 என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஏய், எல்லாரும் ரெடி ஆயிட்டு நைட்ல எல்லாம் ரெடியா இருங்க.